வணக்கம் நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதி பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் தொடர்ந்து நம்மளுடைய நம்புறேன் சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில துல்லியமான பலன்கள் நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம் எந்தவித மூடநம்பிக்கையிலும் போகாமல் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்களை பார்த்து கொண்டிருக்கிறோம் அந்த வகையில பாத்தீங்கன்னா இந்த வீடியோல கடகராசிக்காரருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தமிழ் புத்தாண்டு தமிழ் புத்தாண்டுங்கிறது எப்படின்னா ஏப்ரல் பதினாலாம் தேதி அதாவது சித்திரை மாதம் முதல் நாள் இருந்து அடுத்த வருடம் ஏப்ரல் பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த ஒரு ஆண்டு தமிழ் புத்தாண்டு என்று சொல்லப்படுகிற அந்த ஒரு ஆண்டு எத்தகைய ஒரு ஆண்டாக கடகராசிக்காரர்கள் இருக்க போகுதுங்கிற நம்ம பார்க்க போறோம் அதற்கு முன்னாடியே ஃபஸ்ட் டைம் நமக்கு சேனலை வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து சேர்ந்து கடகராசிக்காரர்களுக்கு இருபத்தி ஐந்து தமிழ் புத்தாண்டு எத்தகைய ஒரு மாதம் ஆண்டாக இருக்க போகுதுன்னு பார்க்கும் பொழுது ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற குரு பகவான் பாத்தீங்கன்னா மே பதினைந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இதுவரை கடகராசிக்கு பதினொன்னாம் இடத்துல இருந்து ஓரளவுக்கு நல்ல பலனை அதாவது அஷ்டம சனியை இருக்கக்கூடிய அமைப்பை கொஞ்சம் கட்டுப்படுத்தி ஓரளவுக்கு பலனை கொடுத்துட்டு இருந்த குரு பன்னெண்டாம் இடத்துக்கு வந்து ஆறாம் இடத்துக்கு கனெக்ட் ஆகிறது அதோட வீடாகிய தனுசு ஆகிய ஆறாம் இடத்துக்கு கடகராசிக்கு வந்து பார்க்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வித மாற்றத்தை கொடுக்கக்கூடியதுங்க அதே சமயத்துல நாலாம் இடத்தையும் பார்க்கிறார் அதே சமயத்துல எட்டாம் இடத்தையும் பார்க்கிறார் அதே சமயத்துல சனி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியே பார்த்தீங்கன்னா அஷ்டம சனியிலிருந்து விடுபடக்கூடிய அமைப்பு வந்து கடகராசிக்காரர்களுக்கு கொடுக்குது ஸோ கடகராசிக்காரர்களுக்கு வெளியில் வெளியில உடனே புத்தாண்டு பிறக்கிறது ஒரு அற்புதமான விஷயம் ஸோ நல்ல மாற்றங்கள் நிறைய நிறைந்த ஒரு ஆண்டாக இருக்க போகிறது ஏன்னா அஷ்டம சனியிலேருந்து வெளியில வர்றதே பார்த்தீங்கன்னா ஒரு ம ஒரு பல பல விஷயத்துல உங்களுக்கு அந்த தாக்கத்தை கொடுக்கும் பல விஷயத்துல அதை உணரக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக கொடுக்கும் ஏன்னா சில விடையே தெரியாத சில விஷயத்துக்கு உங்களுக்கு விடைகள் தெரியாமச்சிரும் ஒரு கிளாரிட்டி கிடைக்கும் அடுத்த ஸ்ட்ரெச் வாழ்க்கையில நம்ம அடுத்த ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் எப்படி வாழ போறோம் அப்படிங்கறக்கு ஒரு கிளாரிட்டி கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கும் இந்த கடந்த ரெண்டு வருடமாக சில விஷயங்கள் வந்து லெஃப்ட்டும் போக முடியல ரைட்டும் போக முடியலன்னு ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில கன்ஃபியூஷனா இருக்கக்கூடிய அமைப்புகள்லாம் படிப்படியாக தமிழ் புத்தாண்டு ஆரம்பிச்சதுக்கப்புறம் அப்புறம் பார்த்தீங்கன்னா படிப்படியாக குறைந்து ஒரு நல்ல அமைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தமிழ் புத்தாண்டு வந்து கடகராசிக்காரர்களுக்கு அற்புதமான பலன் கொடுக்குது ஏன்னா அஷ்டமசனில இருந்து விலகிறதே பாத்தீங்கன்னா பெரிய ஒரு நல்ல விஷயம் தான் பெருசாக உங்களுக்கு வந்து பெனிஃபிட்ஸு கோட கோடி கொட்டு கொ பெரிய அமைப்பில் கொட்டினாலும் பரவாயில்ல ஒரு பிரச்சனையிலேருந்து வெளியில் வெளியில வர்றதே ஒரு நிறைய நல்ல ஒரு விமோசனத்தையும் ஒரு பெருமூச்சும் கொடுக்கக்கூடிய விடக்கூடிய ஒரு அருமையான அமைப்பாக இருக்குது அதே சமயத்தில் ராகு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல இருந்த ராகு ஏழாம் எட்டாம் இடத்துக்கு வந்தாலும் சனி இருக்கிற இடத்துக்கு வந்தாலும் குரு பார்வை பெறுவதனால கொஞ்சம் இன்டைரக்டான இன்கம் கொஞ்சம் வரவேண்டிய பணம் வந்து வசூலாகிறது ஷேர் மார்க்கெட் அது மாதிரி விஷயத்துல கொஞ்சம் சம்பாதிக்கிறது ஒரு இடத்தை கொடுத்து சில பிரச்சனைகளை சால்வ் பண்ணிக்கிறது நண்பர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பா மனைவி மூலமாகவோ மனைவியாக இருந்தால் கணவர் மூலமாகவோ சில பெனிஃபிட்ஸ் வர்றது அது மாதிரி கொஞ்சம் அன்ஏர்ன்டு இன்கம் இன்ஹெரிட்டன்ஸ் அடுத்தவங்க பணம் சொத்து அது மாதிரி விஷயத்துலையும் பெனிஃபிட் வரும் ஸோ வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு இவ்வளவு ரெண்டு வருஷமா நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் ஒரு நல்ல வேலை மாற்றமே கிடைக்கல அப்படிங்கிறவங்களுக்கு நல்ல வேலை மாற்றம் ஒரு படு சிக்கல்ல ஒரு வருஷத்துல போய் பம்பு வழக்கில் போய் மாட்டி ஒரு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு சார் ஒரு கேஸ் போயிட்டு இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு நல்ல தீர்ப்பு நல்ல ஒரு விமோச்சனம் அது மாதிரி பலதர மக்களுக்கும் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்களுடைய பிரச்சனைக்கு தகுந்த ஒரு நல்ல சொல்யூஷன் கிடைக்கக்கூடிய அமைப்பு வந்து சனி வந்து அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய சனி விலகி பாகிஸ்தானத்துக்கு போகும்பொழுது அந்த இக்கட்டான சூழ்நிலை வெளியில் சொல்ல முடியாத சில பிரச்சனைகள் மனம் வந்து ஒரு சோர்வடையக்கூடிய அமைப்புகள் சோஷியல் லைஃப் வந்து குறைச்சிக்கிட்ட ஒரு அமைப்பில் இருந்த அஷ்டம சனி காலங்கள் இப்ப இயல்பான ஒரு வாழ்க்கைக்குள்ள வரக்கூடிய ஒரு அமைப்பாக கண்டிப்பாக இருக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் ஸோ குரு வந்து பன்னெண்டாம் வகையில் போய் ஆரம் பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா வெளிநாடு போகிறது ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட் பண்ணுறது லோன் டாப் அப் பண்ணி சில பிரச்சனைகளை வந்து குறைச்சிக்கிறது அபிவிருத்தி பண்ணுறது நம்ம ஸ்லோவாக போயிட்டு இருந்த பிஸ்னஸ் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக கடம்புறது கொஞ்சம் டெவலப் ஆகுறது அதுக்கு வேணுங்கிற முதலீடு கிடைக்கிறது ஒரு அடுத்தவங்க பணம் ஒரு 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 முதலீட்டாளர் அது ஒரு பங்குதாரர் மூலமாக கொஞ்சம் கேஷ் ஃப்ளோ வர்றது அது மூலமாக கொஞ்சம் சில பிரச்சனைகள் சால்வ் பண்ணிக்கிறது படிப்பு விஷயத்தில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மேல் படிப்பு படிக்கிறதுக்காக வந்து வெளி மாநிலம் வெளிநாடு போகிறது இது மாதிரி நல்ல அமைப்பு வந்து கடகராசிக்காரர்கள் குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த ஆயுள் நட்சத்திரம் பூச நட்சத்திரத்துல நம்ம பாதிச்சிருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு கொடுக்குதுங்க சோ கண்டிப்பா வந்து புனர்பூசம் அந்த புனர்பூச நட்சத்தோட கடைசி ரெண்டு பாதம் முத கடைசி பாதம் அதே சமயத்தில் பூச நட்சத்திரம் நாலு பாதம் ஆயில நட்சத்திர நாலு பாதம் இருக்கிறவங்களுக்குலாம் ஒரு நல்ல ஒரு மாற்றம் குறிப்பா ஆயுள் நட்சத்திரக்காரங்களாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முழுக்க ஒரு மாதிரியான ஒரு அமைப்பு வெளியில் சொல்ல முடியாத ஒரு அமைப்பு ஒரு இக்கட்டான சூழ்நிலை ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு மாறம் விடியுதுங்கிற மாதிரி ஒரு அமைப்பு இது வரைக்கும் நல்லா போயிட்டு இருந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்லாம் கொஞ்சம் பிரச்சனையாச்சு கொஞ்சம் நண்பர்களுக்குள்ள பிரச்சனை ஃபினான்ஷியலாக கொஞ்சம் பிரச்சனை இதெல்லாம் கொஞ்சம் இருந்ததெல்லாம் இழந்தோம் திடீர்னு ஒரு மாதிரி சில விஷயங்கள்லாம் நடந்து முடிஞ்சு விட்டதுங்கிற மாதிரி ஒரு அமைப்பு இருக்கிறவங்களுக்குலாம் கொஞ்சம் படிப்படியான இயல்பான சுமூகமான ஒரு வாழ்க்கை சுச்சுவேஷனுக்குள்ளே வரக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக இந்த கடகராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கு ஒரு இரண்டு வாரம் முன்னாடியே நடக்கக்கூடிய சனி சனிப்பயிற்சி கொடுக்குதுங்க அதே சமயத்தில் குருவும் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு இருந்தாலும் நாலாம் இடத்தை பார்த்து இடம் சார்ந்த விஷயத்தில் அதிகமான ஒரு ஒரு ஃபோக்கஸ் இடம் வீடு வண்டி வாகனத்தில் வந்து நல்லாவே ஃபோக்கஸ் பண்ணி வ வீடை விற்று வீடை வாங்குறவங்க வீட்டை வந்து கட்டமைப்பு மாத்துறவங்க இடம் கொடுத்து இன்னொரு இடம் வாங்குறவங்க சின்ன வண்டியை கொடுத்து பெரிய வண்டி வாங்குறவங்க அது மாதிரி நிறையா சுப விரயங்கள் செய்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெறக்கூடிய ஒரு ஆண்டாக கடகராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தமிழ் புத்தாண்டு இருக்குதுங்க அதே சமயத்துல ராகு கேது விஷயங்கள் வந்து கேது மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது இரண்டாம் இடத்துக்கு வந்து குடுக்கல் வாங்கல் விஷயத்துலாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கக்கூடிய அமைப்புகள் நான் கொடுக்குறேன் என்னதான் அஸ்தமிசனி முடிஞ்சாலும் கேது இரண்டாம் இருக்கறனால நீங்க பேசுறது பண விஷயம் தனம் குடும்ப வாக்குஸ்தானத்துல கேது வரும் பொழுது அது குருவின் பார்வையில் இல்லாம சுப பார்வையில் இல்லாமல் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கேர்ஃபுல்லா பேசணும் கேஷுவலாக இருக்கக்கூடாது கம்யூனிகேஷன் கொஞ்சம் கரெக்டா இருக்கணுங்கிறது நான் கேட்டுக்கொள்ளப்படுகிறேன் பொதுவா பார்க்கும் பொழுது எல்லா அமைப்புகளும் ஓரளவு ஒத்து வருகிறது அதே சமயத்தில் முதல் மூன்று மாதங்கள் பார்த்தீங்கன்னா செவ்வாயே வந்து ராசிக்குள்ளே இருக்கும் பொழுது கொஞ்சம் கோவதாபங்கள் வரக்கூடிய அமைப்புகளாக இருக்கு கொஞ்சம் வந்து விவேகமாக இருந்தா பிற்பகுதி வந்து மார்ச் ஏப்ரலுக்கு அப்புறம் வரக்கூடிய ஜூன் மாதம் மே ஜூன்லேருந்து ஒரு நல்ல பலாபலன்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பு இதுவரை ரெண்டு வருடமாக கஷ்டப்பட்டு இருந்த ஒரு மாதிரியான ஒரு ஒரு வெளியில சொல்ல முடியாத சில பிரச்சனைகள் ஒரு ஒரு மாணவர்களாக இருந்தாலும் சரி சீனியர் சிட்டிசனாக இருந்தாலும் சரி வியாபாரிகளா இருந்தாலும் சரி யங்ஸ்டர்ஸா இருந்தாலும் சரி வேலையில இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி எதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ப்ரோக்ரஸ் இல்லை ஒரு மாதிரி ஸ்லோவாக தான் போயிட்டு இருக்குது ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு வருதுங்க இது பொதுவான பலன்களை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல வந்து தசா புக்திகள் எப்படி போய் கொண்டிருக்கிறது நீங்கள் என்ன லக்னத்தில் பிறந்தீங்க இப்போ எப்படி போ இருக்கக்கூடிய தசநாதன் புக்தநாதன் கோச்சாரத்தில் எப்படி இருக்கிறதுலாம் எல்லாம் வச்சு சேர்த்தி பார்க்கும் பொழுது இப்போ எக்ஸ்ட் உங்களுக்கு எப்போ விமோசனம் வருது இந்த இந்த அஷ்டமசனி முடிகிறப்பவே சில விஷயங்கள் பாசிட்டிவாக நடந்துருமா இன்னும் கொஞ்சம் ரெண்டு மூணு மாசம் வெயிட் பண்ணுமா ஷார்ட் டேர்ம் எப்படி இருக்குது லாங் டேர்ம் எப்படி இருக்குது எதுமாதிரி வாழ்க்கை முடிவுகள் எப்போ எடுக்கிறது நல்லது அடுத்த மாற்றங்கள் எப்போ வரப்போகுதுங்கிறது தசா துல்லியமாக இந்திய வேத தோதிரம் என்று சொல்லப்படுகிற அந்த சயின்டிபிக் வேதிக்க அஸ்ட்ராலஜி முறையில கண்டிப்பாக பார்த்து நல்ல பலன்கள் பெற முடியுங்கிறது நம்ம நம்ம நேர்களுக்கு நான் சொல்லிக்கிறேன் இது பொதுவான பலன்கள் தான் மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்